ஹலோ கைஸ், இப்போ சீரியல்லே ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கிறது செந்தில் தான். பாண்டியன் ஸ்டோர்ஸை தான் சொல்கிறேன். ஸோ செந்திலோட அப்பா வந்து இந்த மாதிரி 10 லட்ச ரூபா பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வாடான்னு அனுப்பி வைக்கிறாரு. ஸோ அப்போன்னு பார்த்தா அவங்க மாமனார் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் பற்றி கேட்டிருந்தேனே மாப்பிள்ளை, பணம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. அந்த பணத்தை எடுத்துகிட்டு உடனே பேங்க்லேருந்து எடுத்தோம்னா அவனுக்கு என்ன தோணுது, எதுக்கு நம்ம இந்த பணத்தை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுது செந்திலுக்கு. ஸோ அவங்க மாமனார் கிட்ட வந்து கேட்பான், இப்போ நான் பணம் கொடுத்தேன்னா எனக்கு வந்து கன்ஃபார்மாக வேலை கிடச்சிடுமான்னு சொல்லுவேன். மாப்பிள்ளை இந்த கையில் பணம் கொடுத்தோன்னா அந்த கையில் அப்ளிகேஷன் ஃபார்ம் அவன் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே செந்தில் வந்து யோசிப்பான் யோசிப்பான், அதோட சீரியல் நிறுத்திட்டாங்க. ஸோ பணத்தை கொடுத்தாரா இல்லையா, கொடுத்தா என்ன ஆகும்னா அவங்க அப்பா வச்சு செஞ்சிருவார். ஏன்னா அது வந்து அது மட்டும் இல்லாமல் அது அரசியோட கல்யாணத்துக்கான பணம், அதுதான் அங்கே மெயின் விஷயம். ஸோ எனக்கு பர்சனலி என்ன தோணுதுன்னா, செந்தில் அவ்வளோ இறங்க மாட்டாருன்னு தான் தோணுது. ஏன்னா வந்து இது வேறு பணமாக இருந்தால் கூட செந்தில் வந்து கொடுத்துருக்கலாம். இது அவங்க தங்கச்சி கல்யாணத்துக்கான பணன்றதால கடைசியில் யோசித்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவார் நான் நினைக்கிறேன். அதே சமயம் செந்திலை இப்படி யோசிக்க வச்சதுக்கு காரணம் அவங்க அப்பா தான். அப்போவே கேட்டிருந்தா அந்த பணத்தை கொடுத்துருக்கலாம். பணம் என்ன மரத்துலையா காய்க்குது, அங்கேயா காய்க்குதுன்னு சொல்லிட்டு. எங்க பணம் இல்லைன்னா பரவாயில்லைங்க, அவங்க தான் இது வரைக்கும் செந்திலுக்கு வேலை செஞ்சதுக்கு ஒரு கூட சம்பளம் கொடுத்தது கிடையாது, அதுக்காச்சும் கொடுத்துருக்கலாம். ஸோ அப்படி ஒரு அப்பா இருந்தாருன்னா இப்படிலாம் யோசிக்க தான் தோணும். சரி ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. Let's see பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.